வணக்கம்ண்ணா.
அனைவருக்கும் வணக்கங்கண்ணா. இன்னைக்கு நம்ம மோகன் டைரி ஃபார்ம்ல பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு மாடு இருக்குண்ணா. வார வாரம் தொடர்ச்சியா நம்ம ஃபார்ம்ல வந்து மாட்டோட விற்பனை வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு மாடு விற்பனைக்கு இருக்கு. வாங்க அப்படியே ஒவ்வொரு மாட்டா பார்ப்போம் வாங்க. அது இல்லாம உங்களுக்கு இந்த மாட்டை பத்தி ஒரு விழிப்புணர்வு ஒன்று சொல்ல போற சுழியை பத்தி முதல்ல இதை பார்ப்போம் வாங்க. அடுத்தது அந்த இதை பத்தி பார்ப்போம். அந்த மாடு வந்து ஒரு மூணா நீத்து மாடுனா ஹெச்எப் மாடுங்கண்ணா, பியூர் ஹெச்எப் மாடுனா.
சரிங்க.
கெடேரி கண்ணுங்கண்ணா பாருங்க, கெடேரி கண்ணு.
ம்.
ஒரு ஈனி இப்போ ரெண்டு மணி நேரம் தானே ஆகுது.
சரிங்க.
ஈனி ரெண்டு மணி நேரம் தான் ஆகுது.
ம்.
நல்ல ஒரு பெரிய சைஸ் மாடுண்ணா.
சரிங்க.
நல்லா பாருங்க, ஹைட்டுக்கிட்டே இருக்கும்.
ஆ.
நல்ல ஒரு பெரிய சைஸ் மாடு. கறவை பார்த்தீங்கன்னா தலையை ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கறந்தது நாங்கள் போன ஈத்து ஒரு இருபது லிட்டருக்கு விடாதுண்ணா.
சரிங்க. ம்.
அடுத்து பாருங்க, இது ஒரு ரெண்டு பல்லு கிடையாதுண்ணா. நம்ம பண்ணையிலே பார்த்தீங்கன்னா நல்ல நொக்கரா கிடையாதுங்க.
சரிங்க. ம்.
நல்ல ஒரு சோ குவாலிட்டி கிடையாதுன்னா நாலு காம்பு நல்லா சுத்தமான கிடையாதுண்ணா. தலையீத்து கிடையாது, நாலே பல்லு, கண்ணு ஒரு ரெண்டு நாள்ல போட்டுண்ணா.
சரிங்க.
இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணாயிரம்ண்ணா.
சரிங்க.
ஆமாண்ணா, சுழி சுத்தம், நல்ல பியூர் நொக்கராண்ணா. காது பாருங்க, நொக்கராங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு காது கருப்பா இருக்கணும்னா, மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட்டா இருக்குண்ணா. இது பாருங்க, இதுதான் பியூர் நொக்கரா. கொம்பு வெள்ளை கொம்புங்கண்ணா. பின்னாடி மடி செட்டை பாருங்க, நல்லா அங்க பாருங்க, நெஞ்சு வரையும் பாருங்க சொரவை அடிச்சிருக்குது. இந்த சொரவை அடிக்கிற மாதிரி நல்லா கறக்குங்கண்ணா.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா நல்லா நெஞ்சு வரையும் சொரவை அடிச்சிருக்கு, தீவன சொரவை.
சொரவைங்கிறது அந்த இது சொல்கிறீங்களா?
ஆமாங்கண்ணா, நல்லா தீவனத்துக்காக சொரவை. நல்ல ஒரு அதிக கறக்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா அந்த சொரவை அடிக்கும்.
சரிங்க.
நல்லா இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் ஆகும்.
சரிங்க.
நல்லா கறக்குண்ணா அந்த மாடு. நல்லா கருங்காம்புனா காம்பு பாருங்க, ஹெச்சப் இருக்கு. அதனால நல்லா அந்த மாடு கறக்குண்ணா.
சரிங்க.
பியூர் ஹெச்எப்னா நொக்கரா கிடையாதுண்ணா. இதோட விலை எண்பத்தி மூணாயிரம்ண்ணா. அடுத்து பாருங்க, இது ஒரு ஹெச்எப் தானா, ஒரு மூணு கலர் மாடுனா, சிவப்பு கருப்பு வெள்ளை கலந்துருக்குண்ணா. இது பாருங்க, இது ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேல கறக்குண்ணா. அவங்க இருபது லிட்டர் சொன்னாங்க, நம்ம ஒரு பதினஞ்சு லிட்டரே சொல்லலாம்ண்ணா. இது ஒரு ஆறு பல்லுண்ணா. இந்த மாட்டோட விற்பனை விலையை பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தி ரெண்டாயிரம்ண்ணா. இந்த மாட்டை பாருங்க, இது ஒரு பியூர் ஹெச்எப் மாடுண்ணா. இந்த கண்ணு போட ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நாட்கள் எடுத்துக்கண்ணா. வாங்க முன்னாடி பாருங்க, மூஞ்சி பாருங்க, நல்ல மாடு. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா ஒரு மூணாம் நீத்து மாடுனா இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான எழுபதாயிரம்ண்ணா. ஆமாண்ணா, இந்த பதினஞ்சு நாள் ஆகுனா நல்லா ஒரு பதினாறு பதினேழுல கறக்கணும் அந்த மாடு. இன்னும் மடி ஃபுல்லாக லூஸ் இருக்கு, நல்லா பை வைக்கணும்.
சரிங்க. நல்லா மொட்டை பேஸ்லாம் நல்லா ஜம்முன்னு இருக்கும்.
ஆ நல்லா நல்ல ஜாதி மாடுனா ஹெச்எப் தானா, நல்ல மண். மடி ஃபுல்லாக மடி எடுத்து பாய்க்கல தானே அந்த மாடு நல்லா தெரியும்ண்ணா.
சரிங்க. சரிங்க.
அப்புறம் இந்த மாடு ஒரு ஹெச்எப் மாடு தானா.
சரிங்க.
இது ஒரு இருபது நாள் ஆகுனா இதோட விலை எழுபத்தி ரெண்டாயிரம்ண்ணா. ஆமாண்ணா, இது ஒரு இருபது நாள் ஆகும். ஒரு பத்து பத்து கறந்த மாடு, இன்னொரு இதில் ஒரு பதினஞ்சு நாள் வச்சிருக்கணும்ண்ணா அந்த மாட்டை.
சரிங்க.
ஆமாங்கண்ணா. அப்புறம் அடுத்து பாருங்க, இது ஒரு ரெண்டு பல்லு கிடையாதுண்ணா.
சரிங்க.
ரெண்டு பல்லு கிடையாது, சுழி சுத்தம். இன்னும் ஒரு பத்து நாள் டைம் எடுத்துக்கோ. இதோட விற்பனை விலை அறுபத்தி எட்டாயிரம்ண்ணா.
சரிங்க.
ஆமாண்ணா. அப்படி இதை பாருங்க, இது ஒரு சிவாஜி ஹெச்எப்ங்கண்ணா. ஒரு ஜெர்சி கிராஸ் மாதிரினா செவல சட்டைனா. கண்ணு போடான்னு ஒரு நாலஞ்சு நாள் எடுத்துக்கணும். ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேலே பால் எதிர்பார்க்கலாம்னா. ஆறு பல்லு ரெண்டாவது ஈத்துனா எழுபத்தி மூணாயிரம் நான் விலை.
சரிங்க.
ஆமாண்ணா.
அடுத்ததுண்ணா?
அடுத்து பாருங்க, இது ஒரு இது ஒரு மூணு கலர் மாடுங்கண்ணா.
சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிந்து கிராஸுங்கண்ணா. அது நல்லா பாருங்க, மடி அமைப்பு பாருங்க.
ஆ.
மடினா ஃபுல்லாக மடி வைக்கணும் அந்த மாடு.
சரிங்க. அது நாட்டு மாடு கிராஸுங்களா?
இதுக்கெல்லாம் இல்லைண்ணா, சிந்து கிராஸ்ண்ணா. இங்க பாருங்க, ஃபுல்லாக வரும்ண்ணா.
சிந்து கிராஸ். ஆ.
இன்னும் அந்த மடி பூராமே எடுத்து தான் கண்ணு போடும். அதே மாதிரி கிராஸ் மாடு தான் குணத்துக்கு தங்கம்.
ம்.
ஆமாண்ணா, நல்ல மாடுனா ஆறு பல்லு ரெண்டாவது ஈத்துண்ணா.
சரிங்க.
அடுத்து பாருங்க, இது ஒரு செவல சட்டை மாடுண்ணா. இது ஒரு ரெண்டாவது ஈத்து மாடுண்ணா, கடமுளப்புண்ணா.
சரிங்க. ஆ.
இது பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சு லிட்டருக்கு மேலே பா பால் இருக்குண்ணா. பதினேழு பதினெட்டுல ஈஸியாக கறக்கும்.
ஆ.
இருபது இருபத்தி ரெண்டு சொல்லிடலாம், அங்கே போய் கறக்கணும். நல்லா பார்த்தா தான் கறக்கும்.
கண்டிப்பாக.
பாஞ்சு லிட்டருக்கு மேலே எதிர்பார்க்கலாம். ஒரு பதினேழு பதினெட்டுல அந்த மாடு கறக்குண்ணா. ஒரு செவல சட்டை மாடுனா இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணாயிரம்ண்ணா. ஆனால் அடுத்து இந்த மாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாம் நீத்து மாடுண்ணா.
சரிங்க.
ஒரு இருபது லிட்டருக்கு மேலே கறவை கறக்குண்ணா. சுழி சுத்தம். இது வந்து ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுண்ணா. இதனால எல்லா கிளைமேட்டுக்கும் இந்த மாடு தாங்குண்ணா. அதனால பாலுக்கும் ஃபேட்டஸ்னவுக்கு இந்த மாடு கவலை இல்லை. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரம்ண்ணா.
சரிங்க.
ஆமாண்ணா, எழுபத்தி ஏழாயிரம் இந்த மாட்டை கொடுத்துர்லாண்ணா. இந்த மாட்டை பாருங்க, ஒரு ரெண்டாவது ஈத்து மாடுண்ணா. ஆறு பல்லுண்ணா, ரெண்டு பக்கம் சின்ன பல் இருக்குது.
ம்.
கண்ணு போட ஒரு வாரம் டைம் எடுத்துக்கண்ணா.
சரிங்க.
நல்லா மடி வைக்கணும்.
ம்.
இது ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுண்ணா.
Jersey cross.
ஆமாண்ணா, நல்லா ஜெர்சி கிராஸ் மாடுண்ணா.
சரிங்க.
நான் மடி ஃபுல்லாக மடி எடுத்தானே கண்ணு போடும். இன்னும் பத்து நாள் ஆகுனா நல்லா ஃபுல்லாக மடி எடுத்தா கண்ணு போடும்.
ம். சரிங்க.
இந்த மாட்டோட விற்பனை விலை எழுபத்தி ரெண்டாயிரம்ண்ணா.
சரிங்க.
ஆமாண்ணா. அண்ணா அடுத்து பாருங்க, இதெல்லாம் ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுண்ணா. அது ரெண்டும்.
சரிங்க.
இது ஒரு ஜெர்சி கிராஸ் தானே. அது நாலு மாடுமே கண்ணு மாடுண்ணா.
ம்.
இது நாலுமே ஆவரேஜாக பதினஞ்சு லிட்டர் கறந்துட்டு இருக்குண்ணா ஒரு மாடு ஒன்று. இந்த மாட்டோட விலை அறுபத்தி மூணாயிரம்ண்ணா.
சரிங்க.
இந்த மாட்டோட விலை எழுபதாயிரங்கண்ணா.
ஆ.
இந்த மாட்டோட விலையை பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி அஞ்சுனா கொடுத்துடலாம்ண்ணா. இது ஒரு பாஞ்சு லிட்டர் பால் கறக்குதுண்ணா.
சரிங்க.
இது ஒரு பாஞ்சு லிட்டர் பால் கறக்குதுண்ணா. வாங்க அப்படியே அடுத்த மாட்டை பார்க்கலாம்.
ம்.
அண்ணா இது வந்து ஒரு காங்கிரேஜ் கிராஸ் மாடுண்ணா. இப்படி மாடு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர்ண்ணா. இது காங்கிரேஜ் மாடு வாங்கிடலாம், காங்கிரேஜ் மாடு கிராஸ் கிடைக்கிறது ரேர்ண்ணா.
சரிங்க.
பாருங்க, கொம்பு காங்கிரேஜ் மாட்டு கொம்பு தான் இருக்கும்.
ஆ.
நல்லா பார்த்தீங்கன்னா காங்கிரேஜ் மாட்டு கொம்பு. தும்முல் பாருங்க, தும்முல் கொஞ்சம் கம்மி. பியூர் இவ்வளோ தும்முல் இருந்தால் பியூர் காங்கிரேஜ் மாடு.
சரிங்க. ம்.
தும்முல் கொஞ்சம் கம்மி தான். நிற பியூர் வெள்ளை. இது காங்கிரேஜ் மாட்டோட கிராஸ் தானா.
கிராஸ் தான்.
அதே மாதிரி குணத்துக்கு பிரச்சனையே இல்லைண்ணா.
சரிங்க. ஆ.
நல்ல குணம்னா. இன்னும் கண்ணு போட ஒரு பத்து நாள் எடுத்துக்கும். யார் வேணா கறந்துக்கலாம்ண்ணா. இன்னும் மடி சுருக்கு இருக்குன்னா ஃபுல்லாக மடி வந்து தானே கண்ணு போடும்.
சரிங்க.
இந்த மாடு ரொம்ப ரொம்ப ரேர்னா கிடைக்கிறது. எல்லா ஒரு கிளைமேட்டுக்கும் செட் ஆகும். மெட்ராஸ், வேலூர், திருவண்ணாமலை எல்லா கிளைமேட்டுக்கும் இந்த மாடு செட் ஆகக்கூடிய மாடு. வேணுங்கிற இந்த மாட்டை கண்டிப்பாக தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம்ண்ணா.
கண்டிப்பாக.
பால் எருமை போலாட்டு இருக்குண்ணா. ஒரு ரெண்டு மணி வரையும் கூட இந்த மாட்டை வெயிலில் கட்டி வைக்கலாம்.
தாங்கும்.
அதனால ஆமாம், அதனால பிரச்சனை இல்லை. இந்த மாட்டோட விற்பனை விலை எண்பத்தி ரெண்டாயிரம்னா முன்பின் வாங்கிக்கலாம்னா.
சரிங்க.
இந்த மாடு வேணுங்கிறவங்க நம்ம கால் பண்ணலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.